ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இத்தனை திரைப்பட நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், நடிகைகள் மற்றும் உறுப்பினர்கள், சொந்தங்கள், பந்தங்கள் என்று படைசூழ இங்கே கூடியிருக்கிறது நமது அப்பண்ணா புகழ் நடிகர் டெல்லி கணேஷ் அவர்களுடைய 80வது வயது பிறந்த நாளுக்குத்தான் இங்கே கூடியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. 1944 ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்த பூவுலகில் அவதரித்தவர் நடிகர் திரு டெல்லி கணேஷ். இவரை நமது ராகவேந்திர பக்தர்களுக்கு நடிகர் என்ற போர்வையில் தெரியாமல் அப்பண்ணா என்றே நாம் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த அப்பண்ணா புகழ் டெல்லி கணேஷ் அவர்களுக்கு 80வது வயது பிறந்த நாள் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காகத்தான் இத்தனை நடிகர்கள் வந்திருக்கிறார்கள். அப்பண்ணா என்று சொல்லும் பொழுது ராகவேந்திர சுவாமியோட வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு பாத்திரமாக நாம் பார்க்கிறோம். இன்று கூட மந்திராலயம் மட்டுமல்ல, எல்லா கஷேத்திரங்களிலும் கூட அவர் எழுதிய குரு ஸ்தோத்திரம், அதாவது ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் அடையும் பொழுது துங்கபத்ரா நதியை கடக்க முடியாமல் ஓடி வருவாரே, அப்பொழுது அவர் இயற்றி வரக்கூடிய அந்த குரு ஸ்தோத்திரம் தான் இன்றளவும் எல்லா நேரங்களிலும் ஒலித்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட இந்த குரு ஸ்தோத்திரத்தை ராகவேந்திரர் என்ற திரைப்படம் மூலம் அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்தது அப்பண்ணாவாக நடிப்பதற்கு. அன்று முதல் ராகவேந்திர பக்தர்களுக்கு நடிகர் டெல்லி கணேசன் அவர்களை பார்த்தால் அப்பண்ணாவாகத்தான் பார்க்க முடியுமே தவிர நடிகராக நாம் பார்க்க முடியாது என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் அதில் நடித்திருக்க மாட்டார், வாழ்ந்து காட்டியிருப்பார். ஏனென்றால் அந்த வாய்ப்பை ராகவேந்திர சுவாமியே அவருக்கு வழங்கினார். ஏன் தெரியுமா? ஒரு முறை குமரி மந்திராலயம் கும்பாபிஷேகத்திற்கு அடியினுடைய அழைப்பிற்காக வந்திருந்தார். அப்பொழுது அவர் சொல்லியிருந்தார், இந்த திரைப்படத்தில் நடிப்பதற்காக எனக்கு முதலில் வாய்ப்பு தரவில்லை, நானாக கேட்டும் கூட டைரக்டர் எஸ்பி முத்துராமன் தரவில்லை என்று சொன்னார். உனக்கு இந்த திரைப்படத்திலே எந்த ஒரு பாத்திரமும் இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆனால் அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். ரஜினிகாந்த் படம் என்று சொல்வதை விட ராகவேந்திரர் என்ற திரைப்படத்தில் நான் இல்லாமல் போய்விட்டேனே என்று கலங்கினார். ஆனால் கொஞ்ச நாட்கள் கழித்து மந்திராலயத்திலிருந்து ராகவேந்திரருடைய மந்திராட்சதையும் கற்கண்டும் அவர் கைக்கு கிடைத்தது. அதை எடுத்து அட்சதையை தலையிலிட்டார், கற்கண்டை வாயிலிட்டார். உடனே ஒலித்தது அங்கே தொலைபேசி மணி. மறுமுனையில் அழைத்தவர் டைரக்டர் எஸ்பி முத்துராமன். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது, ஒரு பாத்திரம் இருக்கிறது, வாருங்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாத்திரம்தான் அப்பண்ணா என்று. இவர் நடிக்கும்போது அந்த அப்பண்ணாச்சாரியார் அந்த கேரக்டரே அவருக்கு தெரியாது. அவர் சொன்னார், ஏதோ ஒரு வேடம் கொடுத்தாங்க நடிச்சிட்டேன் அப்படின்னாரு. ஆனால் அது இவ்வளவு பெரிய ஒரு பாத்திரமா என்று அதன் பிறகு வந்த திரைப்படம் வந்த பிறகு மக்களிடம் கிடைத்த வரவேற்பும் ராகவேந்திர பக்தர்களிடையே கிடைத்த மதிப்பும் தான் அந்த பாத்திரம் எவ்வளவு முக்கியமானது என்று நான் உணர்ந்தேன் என்று சொல்லி அன்று முதல் அவர் ராகவேந்திரருக்கு தீவிர பக்தராகவே மாறிவிட்டார் என்று சொல்லலாம். அவர் ஏற்கனவே ராகவேந்திரரை வணங்கியிருந்தாலும் கூட இந்த அப்பண்ணாச்சாரியார் பாத்திரத்தை ஏற்றவுடன் அவர் முழுமையாக தன்னை ராகவேந்திர சுவாமிக்கே சரணடைந்து விட்டார் என்று சொல்லலாம். எங்கெல்லாம் ராகவேந்திர நிகழ்ச்சி நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் அவர் அழைத்தார் கண்டிப்பாக வருவார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர். 80 வயது அவருக்கு பிறந்த நாள் வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அப்பண்ணா புகழ் நடிகர் டெல்லி கணேஷ் அவர்களை நமக்கு வாழ்த்த வயதில்லை, அவரிடம் ஆசி பெறுவோம். அப்பண்ணாச்சாரியரால் அவருக்கு புகழ் கிடைத்தது. அவர் அதை சரியாக பயன்படுத்தியதால் இன்று ராகவேந்திர பக்தர்கள் மனதிலே அப்பண்ணாவை நினைக்கும் பொழுது ஒரு ஓரத்தில் திரு டெல்லி கணேஷ் அவர்களையும் நினைக்காமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாத்திரமாக வாழ்ந்து காட்டியிருந்தார். அப்பண்ணாவை நாம் நேரில் பார்த்ததில்லை, இவர் மூலமாக பார்த்திருந்தோம். அவ்வளவு தத்ரூபமாக அந்த பாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். ராகவேந்திர சுவாமியோட வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக இருந்த இந்த அப்பண்ணாச்சாரியர் புகழை இவர் மூலம் நாம் காண்கிறோம். இவருடைய 80 வயது பிறந்த நாளை இத்தனை நல்வுள்ளங்கள் வாழ்த்தும் பொழுதும் அவரிடம் ஆசி வாங்கும் பொழுதும் இந்த காணொலியை பார்க்கும் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நம்பிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.
நம்பினார் கெடுவதில்லை ராயர் அருள் பொய்ப்பதில்லை. உன்னை நம்பினார் கெடுவதில்லை ராயர் அருள் பொய்ப்பதில்லை. ராகவேந்திரம் ஸ்ரீ ராகவேந்திரம் ராகவேந்திரம் ஸ்ரீ ராகவேந்திரம் ராகவேந்திரம் ஸ்ரீ ராகவேந்திரம். ராகவேந்திரம் ஸ்ரீ ராகவேந்திரம் ராகவேந்திரம் ஸ்ரீ ராகவேந்திரம் ராகவேந்திரம் ஸ்ரீ ராகவேந்திரம்.